வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னா, பிரபஞ்சம் எப்படி உங்களுக்கு பணம் தருது, அதை எப்படி நம்ம ஈர்க்கணும், அதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சு நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த யூனிவர்ஸ் பவர் வேலை பண்ணுது. அது உங்களுடைய எண்ணம், உணர்வு, நம்பிக்கை, இது மூணத்தையுமே கனெக்ட் பண்ணி தான் வேலை பார்க்குது. நம்ம வாழ்க்கையில் பணம் குறைவு, வாய்ப்பு வராமல் இருக்கிறது, ஸ்ட்ரகிள் எல்லாம் வந்து போவதுக்கு முக்கிய காரணமே யூனிவர்ஸ் ஃப்ரீக்வன்சி நம்மளோட மேட்ச் ஆகாமல் இருப்பது தான். இன்னைக்கு நாம் அதை மேட்ச் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, 2 மாசத்துல 37 லட்சம் வரும்னு யூனிவர்ஸ் கிட்ட மேனிஃபெஸ்ட் பண்ணி அட்ராக்ட் பண்ணி ரிசீவ் பண்ணுற மெத்தட் பற்றி இதில் சொல்ல போகிறேன். இது 100% ஸ்பிரிச்சுவல் அண்ட் ப்ராக்டிக்கல் மெத்தட். உண்மையாக டெய்லி பண்ணிங்கன்னா உங்கள் எனர்ஜி ஷிஃப்ட் ஆகி யூனிவர்ஸ் உங்களுக்கு வழிகாட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்ட் 1, யூனிவர்ஸ்னால் என்ன? யூனிவர்ஸ் அப்படின்னா பெரிய வானம் மட்டும் இல்லை, அது ஒரு எனர்ஜி ஃபீல்டு, அது ஒரு ஃப்ரீக்வன்சி சிஸ்டம். நம்ம ஒவ்வொருத்தருடைய எண்ணம், சொல், உணர்ச்சி எல்லாமே இந்த யூனிவர்ஸில் ஒரு வைப்ரேஷனை உருவாக்குது. நீங்கள் எனக்கு பணம் வேண்டாம்னு சொன்னால் நீங்கள் சொல்கிறத அந்த யூனிவர்ஸ் கேட்குது. ஆனால் அதோட கொஷின் என்ன தெரியுமா? நீ உண்மையாக அதுக்கு தகுதியாக நம்புறியா அப்படின்றது தான். அந்த நம்பிக்கை இல்லைன்னா யூனிவர்ஸ் சைலன்ஸாக இருக்கும். அதனால் யூனிவர்ஸ் வந்து ட்ரிகர் பண்ணும். ஸோ யூனிவர்ஸை ட்ரிகர் பண்ணணும்னா உங்கள் பிலீஃப் சிஸ்டமை சேஞ்ச் பண்ணணும். பார்ட் 2, மனநிலை மாற்றம். நீங்கள் உங்கள் மனசில் பணம் சம்பாதிக்க முடியாது, பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம், பெரிய சான்ஸ் கிடையாது அப்படின்னு நம்புறீங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு அந்த விஷயத்தை ரியாலிட்டியாக கொடுக்கும். இந்த மாதிரி திங்க் பண்ணும்போது அதே விஷயந்தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் இதை சொல்லி பாருங்க, நான் 2 மாசத்துல 37 லட்சம் சம்பாதிக்கிறேன், 3 மாசத்துல 50 லட்சம் சம்பாதிக்கிறேன். இப்படி சொல்லும்போது உங்களுக்குள்ள ஒரு டவுட் வந்துருச்சு அப்படின்னா உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்பலைன்னு அர்த்தம். அந்த டவுட்டை க்ளீன் பண்ணணும். அதுக்கு ஒரு சிம்பிள் ப்ராக்டிஸ் அஃபர்மேஷன்ஸ். ஒவ்வொரு காலையிலையுமே 5 நிமிஷம் இதை சொல்லுங்க. நான் பிரபஞ்சத்தின் குழந்தை, நான் பணத்துக்காக தகுதியானவன், பிரபஞ்சம் எனக்கு வழிகாட்டுது. அதை உணர்ந்து சொல்லணும், ரிப்பீட் பண்ணணும். அப்போது யூனிவர்ஸும் நம்ம எனர்ஜியை மேட்ச் பண்ணும். Part 3, goal clarity. Universe கிட்ட தெளிவில்லாத விஷயம் கேட்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட வெறுமனே எனக்கு பணம் வேணும்னு சொல்லும்போது யூனிவர்ஸ்க்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதை நீங்கள் கிளாரிட்டியாக சொல்லணும். உதாரணமாக 2 மாசத்துல 37 லட்சம் வருமானம் எனக்கு வந்து சேரட்டும், அதை நான் பிஸ்னஸ் ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட் வாயிலாக பெறுவேன். இப்படி எக்ஸாக்ட் நம்பர், டைம், மெத்தடில் சொல்லணும். அதுக்கு யூனிவர்ஸ் ஒரு ஆர்டர் எடுத்த மாதிரி ட்ரீட் பண்ணுது. இப்போ ஒரு விஷுவலைசேஷன் எக்ஸசைஸ் பார்க்கலாம். முதல்ல கண்ணை மூடி கற்பனை பண்ணுங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் 37 லட்சம் பேலன்ஸ் இருக்குது. அந்த எக்ஸைட்மெண்ட், நிம்மதி, சந்தோஷம் உண்மையாக ஃபீல் பண்ணுங்க.
நன்றி யூனிவர்ஸ், நான் ஆல்ரெடி இது எல்லாத்தையுமே பெற்றுட்டேன்னு சொல்லுங்கள். இந்த 3 விஷயத்தையும் நல்லா உணர்ந்து ஃபீல் பண்ணுங்க. இதை தினமும் 10 நிமிஷம் பண்ணணும். இப்படி பண்ணிங்கன்னா ஒரு சிறந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு கிடைக்கும். Part 4, energy alignment. Universe energy ஃப்ரீக்குவன்சியில் operate ஆகுது. நீங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருந்தால் அதிகமாக அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதுவே நெகட்டிவாக இருந்தால் பிளாக் ஆகிடும். பாசிட்டிவ் எனர்ஜி மெயின்டைன் பண்ணுற மாதிரி 3 சீக்ரெட் மெத்தட் சொல்கிறேன். முதலாவது ஸ்டெப், காலை எழுந்ததுமே கிராட்டிடியூடாக இருக்கணும். அதாவது நன்றி யூனிவர்ஸ், என்னுடைய வாழ்க்கைக்கு நன்றி, இந்த நொடிக்கு நன்றி, இந்த மாதிரி நன்றி உணர்வோடு இருக்கணும். ரெண்டாவது, தினமும் 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன் பண்ணும்போது நீங்கள் தினசரி பண்ணுற மாதிரி அந்த மெடிடேஷன் பிளேஸை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த இடத்த மெடிடேஷனுக்கு மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய அந்த இடத்துக்கு போகும்போதே அந்த மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்ற அந்த எண்ணம் உங்களுக்குள்ளே வரும். ஸோ நல்ல ஆழ்ந்த மூச்சை எடுத்து அந்த இடத்துல உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி தினசரி 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணணும். மூன்றாவதாக, குறை சொல்லாமல் நம்பிக்கை பேச்சு பேசணும். அது யூனிவர்ஸுக்கு க்ரீன் சிக்னல் மாதிரி இருக்கும். Part 5, inspired action. மேனிஃபெஸ்டேஷன்னு சொன்னாலே கை சேர்த்துட்டு காத்துக்கிட்டு இருந்தால் மட்டும் வேலை வராது. யூனிவர்ஸ் வழிகாட்டும், ஆனால் அதுக்கு நீங்கள் தான் நடக்கணும். இன்ஸ்பயர்ட் ஆக்ஷனுக்கு எக்ஸாம்பிளாக சில விஷயங்கள் சொல்கிறேன். புதிய ஐடியா வந்தால் நோட் பண்ணுங்கள். ஒருவர்கிட்ட கால் பண்ணி பிஸ்னஸ் டாக் பண்ணலாம், ஒரு ஆஃபர் லான்ச் பண்ணலாம். இந்த மாதிரி யூனிவர்ஸ் சான்ஸ் கொடுக்குது, ஆனால் அதை யூஸ் பண்ணுறது நீங்கள் தான். Part 6, gratitude and detachment. எதையாவது மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது எப்போது வரும்னு டென்ஷனே வேண்டாம். அது யூனிவர்ஸை டிலே பண்ணும். அதுக்கு பதிலாக தினமும் இந்த ஒரு விஷயத்த சொல்லணும். நன்றி யூனிவர்ஸ், என்னுடைய 37 லட்சம் வந்து கொண்டு இருக்குது, நான் காமாக இருக்கேன். அதுக்கப்புறம் யூனிவர்ஸ் பிளான் பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த நிம்மதி தான் பவர்ஃபுல் அட்ராக்ஷன். பார்ட் 7, மாத திட்டம். இந்த மாத திட்டத்தில் 8 வாரம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது முதல் வாரம் வந்து கோல் கிளாரிட்டி ப்ளஸ் அஃபர்மேஷனோடு இருக்கணும். ரெண்டாவது வாரம் எனர்ஜி பில்டிங் ப்ளஸ் விஷுவலைசேஷன். மூன்றாவது வாரம் இன்ஸ்பயர்டு ஆக்ஷன் ப்ளஸ் நெட்வொர்க்கிங். மூன்றாவது வாரம் கன்சிஸ்டன்சி, அதை தொடர்ந்து பண்ணணும். அஞ்சாவது வாரமும் ஆறாவது வாரமும் ஃபினான்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் ஆகும். ஏழாவதுலேருந்து எட்டாவது வாரம் result plus receiving plus gratitude celebration நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பின்பற்றணும். Part 8, reality check. நம்பிக்கை ப்ளஸ் ஆக்ஷன் இரண்டும் சேரும்போது மிராக்கிள் நடக்கும். யூனிவர்ஸை நம்புங்க, உங்களை நம்புங்க. நீங்கள் ஆல்ரெடி டிசர்விங்கான பர்சன் தான். ஸோ யூனிவர்ஸ் யாரையும் ரிஜெக்ட் பண்ணாது. இன்னையிலிருந்து daily 15 minutes visualisation plus 5 minutes gratitude practice பண்ணுங்கள். 2 மாதத்தில் உங்கள் வாழ்க்கை ஃபினான்ஷியலாக மாற்றம் காணும்.
At the end of this video, நான் யூனிவர்ஸை நம்புகிறேன், நான் 37 லட்சம் வருமானம் பெற தகுதியானவன், நன்றி யூனிவர்ஸ், நீ என்னோட பக்கம் இருக்க, இப்படி தினமும் சொல்லுங்க. நம்பிக்கை தான் உங்களோட சக்தி. பிரபஞ்சம் உங்கள் பக்கம் வருது. நீங்கள் சிக்னலை கொடுத்துட்டீங்கன்னா யூனிவர்ஸ் நிறுத்தாது. அடுத்த 60 நாட்கள் உங்கள் வாழ்க்கையின் டேர்னிங் பாயிண்ட்டாக ஆகும். பணம் மட்டுமல்ல, பீஸ், ஹாப்பினஸ், சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாமே வந்து சேரும். இதுதான் யூனிவர்ஸ் மணி டெக்னிக். இந்த மாதிரி 37 லட்சம் மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, என்ன வேணுமோ அதை இந்த டெக்னிக் மூலமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் யூனிவர்ஸை நம்புகிறேன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.